أشهد أن لا إله إلا الله.
Al-Qur'an இந்த கேர்லெஸ் எப்படின்னு சொல்லுன்னு பார்த்தா எங்களுக்கு இந்த கேர்லெஸ் தாக்கம் எங்களுக்கு விளங்கும். உண்மையிலே முதலாவது Al-Qur'an சொல்லுது எப்படின்னு சொன்னா, எங்களோட ஹார்ட்ல அந்த விஷயம் வாரல்ல, எங்களுக்கு நினைவுக்கு வாரல்ல, நாங்கள் கேர்லெஸ் ஆயிக்கிறோம். இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும், மனிதர்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கிற நாளைக்கு தானே, அதாவது டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், அது வந்து நெருங்கிட்டு வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன், அவங்க கேர்லெஸ்ஸாக இருக்கிறதால புறக்கணிச்சு விட்டுடுறாங்க. அதாவது அவங்க கேர் பண்றாங்க இல்லை. ஒரு முக்கியமான ஒரு நாள், எங்களோட நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் சரியான ரிவார்ட் கிடைக்கிற நாள். அந்த நாளை மறந்து ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் எப்படி வாழலும்? அப்ப அவனுக்கு அந்த மறதியை கொண்டு தாரண்டு சென்னா இந்த கேர்லெஸ் தான் அவனை அந்த நிலைமைக்கு ஆளாக்கிக்கிறது. எனவே அவன்கிட்ட கேள்வி கணக்கு கேட்கிறத பத்தி allah தாலா கேட்பானே, நீ செஞ்ச நன்மையான விஷயங்கள் என்ன, நீ செஞ்ச தீமையான விஷயங்கள் என்ன, allah தாலா கேட்பானே. அந்த கேள்விக்கு எந்த பயமும் இல்லை. அதே மாதிரி allah தாலாட பனிஷ்மெண்ட்டை பத்தி எந்த நடுக்கமும் இல்லை. காரணம் என்னன்னா கேர்லெஸ். எனவே இந்த கேர்லெஸ் allah தாலாவுக்கு பொருத்தமாக வாழ்றத ஒரு காலமும் கூடாது. எங்களை தூரமாக்கி தான் வச்சுக்கணும். இப்ப நாங்க பார்த்த விஷயங்கள் எல்லாமே அப்படித்தான். ரெண்டாவது Al-Qur'an சொல்லுது, وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ. மனிதனை படைக்கிற allah தாலா எங்கிருந்து? எங்களோட ரிப்ல இருந்து வார இதிலிருந்து தான் ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ allah தாலா மனிதர்களை, ஆதமுடைய மக்கள் தானே சொல்லுவோம், மனிதர்களை அவங்களோட முதுகுகளிலிருந்து அவங்களோட ஜெனரேஷனை allah தாலா வெளியாக்கி ஜெனரேஷன் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து நாங்கள் எங்களை படைக்கிறதுக்கு முன்னுக்கும் வஅஷ்ஹதஹும் அலா அன்ஃபுசிக்கும் வஅஷ்ஹதஹும் அலா அன்ஃபுசிஹிம், எங்களே allah தாலா அந்த டைம்ல நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னுக்கே allah தாலா எங்கிட்ட சாட்சியா வச்சு allah தாலா கேட்கிறான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களோட allah இல்லையா allah தாலா கேட்கிறான். காலு பலா ஷஹிதுனா, கட்டாயம் நிச்சயமாக நீ எங்களோட ரப்பு தான் நாங்க உனக்கு சாட்சி சொன்னோம். எப்ப நாங்க இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னுக்கு, எங்களை பத்தி தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னுக்கு, அன் தகூலு யௌமல் கியாமத்தி இன்னா குன்னா அன் ஹாதா காஃபிலின். அப்ப allah தாலா இதை என்னத்துக்கு ஞாபகப்படுத்துறான்னு சொன்னா, நீங்க புறவு செல்லப்படாது, எங்களுக்கு இதை பத்தி தெரியாது, நாங்க இதை மறந்துட்டோம், அதனால நாங்க கேர்லெஸ்ஸா இருந்துட்டோம், இப்படி நீங்க நாளைக்கு மறுமையில செல்லப்படாது. அப்ப எங்களுக்கு கேட்கலும், எங்களுக்கே ஒன்றுமே தெரியாத உலகத்தில் allah கேட்ட கேள்விக்கு நாங்க எப்படி எப்பா இதாகுதுன்னு சொல்லி மனுஷன்னா கேட்கலும் தானே. உண்மையிலே அந்த கேள்வி எங்களுக்கு நினைவு வராத காரணம் என்னன்னு சொன்னா, நாங்க வாழ்ற லைஃப் ஸ்டைல், அந்த லைஃப் ஸ்டைல் எங்களை யோசிக்க உடுதில்லை, கேர் பண்றதுக்கு உடுதில்லை. அதனால தான் உண்மையிலே அது எங்களுக்கு நினைவில்லாமே போகுது உண்மையிலே. சரி, அப்படி நினைவில்லாமே இருக்கட்டும் வைங்களேன். இந்த Al-Qur'an வசனம் எங்களுக்கு இன்றைக்கு 30 40 50 வயசு இப்படி ஒரு விஷயத்தை சொல்லுது. நாங்கள் எத்தனை வயசுல இந்த Al-Qur'an வசனத்தை விளங்கி கொள்றோம்? ஒரு வகையான கேர்லெஸ் தானே. நாங்கள் அரபிக்கில் ஃப்ளூவெண்ட்டாக இருக்க தேவையில்லைன்னு வச்சுக்கொள்வோமே. டிரான்ஸ்லேஷனை பார்த்து இந்த குர்ஆன் வேர்ஸ் என்ன சொல்ல வந்து நாங்கள் எப்போ சரி யோசிக்கிறோமா? இப்போ எங்களுக்கு சொல்லலாம், நீ இப்படி ஒன்று சொல்லலையே, நான் சின்ன வயசுல பிறக்கிறதுக்கு முன்னுக்கு நான் சின்ன வயசாக்கல, ஈவன் எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இல்லையே, இப்போ நான் எப்படி இதுக்கு நான் விட்னஸாக இருக்கேன்னு சொல்லலாம். allah தாலா குர்ஆன்ல சொல்லிட்டான். அப்ப ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, allah தாலா இந்த உலகத்துக்கு மனுஷனை படைச்ச டைம் ஃபர்ஸ்ட்டுக்கு வோர்ன் பண்ணின விஷயம் இந்த கேர்லெஸ். மூணாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் allah தாலா வோர்ன் பண்ணின விஷயம் அப்படின்னு சொன்னா, வலா துதி மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா, எங்களது நினைவை விட்டும், எங்களை நினைவுபடுத்துறத, எங்களை ரிமெம்பர் பண்றத விட்டும் அவங்களோட உள்ளங்களை நாங்க தூரமாக்கினோமே, அவங்கள நீங்க ஃபாலோ பண்ண வேணாம். வத்தப ஹவாஹு, அவர் என்ன செஞ்சார்? அவர் விரும்பின விஷயங்களை செஞ்சு, ஹவா, அவரோட உள்ளம் என்ன சொல்லுதோ, அவரோட ஆசை என்ன சொல்லுதோ அதைத்தான் அவர் ஃபாலோ பண்றார். ஓகே, வகான அம்ருஹு ஃப்ருத்தா, அப்படி அவர் செஞ்சதால அவர்கிட்ட விஷயங்கள் எல்லாம் அன்லிமிட்டடா போயிடுது, எல்லாமே அன்லிமிட்டடா போயிடுது. அவருக்கு எதுவுமே ஒரு லிமிட்ல இல்லை.
பாவம் செய்யறது, அநியாயம் செய்யறது, மார்க்க விஷயங்களை விட்டுறது அவருக்கு பெரிய விஷயமே இல்லை. எனவே அல்லாஹ் தாலாட நினைவை விட்டு யாரு கேர்லெஸ் ஆகிறாரோ அவருக்கு தான் தூரமாகிடும், இல்லாட்டி காஃபிருக்கு தான் அது ஏறும். இப்ப பாருங்க, இந்த கேர்லெஸ் குஃப்ர் அந்த லெவலுக்கு ஒரு மனுஷனை கொண்டு போகும். ஒன்று காஃபிரால தான் கேர்லெஸ் ஆகிக்கணும், அல்லாஹ்வை நினைக்காம இருக்கணும். இல்லாட்டி கேர்லெஸ் ஆகிக்கிறவரால தான் அல்லாஹ்வை நினைக்காம இருக்கணும். அதே மாதிரி இப்படி செய்கிறாக்கள் உண்மையில அல்லாஹ் தாலா அவரோட நெருக்கமான உறவுகளை வச்சுக்கொள்ள மாட்டான், அல்லாஹ் தாலா தூரமாக்கிடுவான். அதுதான் அல்லாஹ் தாலா சொல்றான், வலா துதி மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா, எங்களை நினைவுபடுத்துறதை விட்டும் நாங்கள் அவனை தூரமாக்கிட்டோம், அவரை கேர்லெஸ் ஆக்கிட்டோம், அவர் அப்படித்தான் இருப்பார். உண்மையிலே இந்த உலகத்துல எங்க எல்லாருக்கும் கிடைக்கிற பெரிய ஒரு பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமா? நன்மை செய்யாம இருக்கிறது இல்லை, தீமை செய்யறது இல்லை, நன்மை செய்யற மனசு இருக்குது, அதை அல்லாஹ் தராம இருந்தது, அல்லாஹ் தாலாவை நினைக்காம இருக்கிறதே பெரிய அல்லாஹ் தாலா எங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட். முக்கியமான விஷயங்களை எங்களுக்கு பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை. இன்றைக்கு நாங்கள் இந்த உலகத்துல எங்கெல்லாம் சுத்திட்டு வந்திருப்போம், கஅபாவை பார்க்கிற ஆசை எங்களுக்கு வரலன்னு சொன்னா அல்லாஹ் தாலா அந்த உணர்வை எங்களுக்கு தரல. நன்மை செய்யற அந்த இன்டென்ஷன் இல்லாட்டி அந்த என்ன சொல்றது அந்த ஃபீலிங் அல்லாஹ் தாலா எங்களுக்கு தரல. அதுதான் ஒரு முஸ்லீமுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பனிஷ்மெண்ட். அப்ப இந்த வசனம் சொல்ல வர விஷயம் என்ன சொன்னா, அல்லாஹு தாலாவை யார் சரி ஃபாலோ பண்ணலைன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா சொல்ற விஷயம் என்ன கேட்கல, அதுபடி நடக்கலைன்னு சொன்னா எங்களோட லைஃப் வந்து எல்லை மீறி போய்த்திரும், போர்டர்ஸை தாண்டி போய்த்திரும். நாங்கள் பியாண்ட் the borders தான் நிற்போம். ஒரு காலம் இஸ்லாத்துக்குள்ள நாங்கள் நிற்க மாட்டோம். அதற்கு காரணம் வேறொன்றும் இல்லை, எங்களோட ஆசை. எங்களோட ஆசை வாரது என்னத்துக்கு சொன்னா எங்களோட கேர்லெஸ். அதே மாதிரி Al-Qur'an சொல்ற நாலாவது விஷயம் இந்த கேர்லெஸை பத்தி. இந்த உலகத்துல நிறைய பேர் வந்து கேர்லெஸாவே இருக்கிறாங்க. وَإِنَّ كَثِيرًا مِنَ النَّاسِ عَنْ آيَاتِنَا لَغَافِلُونَ. இந்த உலகத்துல வாழ்ற நிறைய பேர் எங்களோட அத்தாட்சிகள் இருக்குதானே, அல்லாஹ் தஆலா சில விஷயங்கள் இந்த உலகம் கொடுத்திருப்பான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சில அத்தாட்சிகள் கொடுத்திருந்தான், சில அதிசயங்கள். அதே மாதிரி இந்த உலகத்துல நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்திப்போம். நான் அதை பின்னுக்கு சொல்றேன். இதெல்லாம் எங்களுக்கு உண்மையிலே பெரிய ஒரு விஷயமே படுறதில்ல. காரணம் என்னன்னு சொன்னா கேர்லெஸ். எனவே எங்கட கேர்லெஸ் எப்படி இருக்கும்? மனுஷர்கள்ட்ட விஷயத்துல நாங்கள் கேர்லெஸாக இருப்போம். அதனால ஒவ்வொரு மனுஷனுக்கும் செய்கிற ரைட்ஸை நாங்கள் செய்யறதுக்கு தவறிடுவோம். அதே மாதிரி நான் ஆல்ரெடி பார்த்த விஷயம்தான், மறுமை, த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல கேர்லெஸ் ஆகிக்கிறவர் வந்து அந்த நாளில் எனக்கு நடக்கிற தீமைகள் இருக்குது, நான் allah தாலாவோட எப்படி பார்ப்பேன், allah தாலா பார்க்கறதுக்கு வெட்கப்படுவேன். இன்றைக்கு ஒரு ரோங் ஒன்று செஞ்ச ஒரு ஸ்டூடெண்ட் டீச்சரை எப்படி பார்ப்பார்? தலையை பணியை போட்டு தான் பார்ப்பார். எங்கிட்ட புள்ள ஒரு ரோங் ஒன்று செஞ்சுக்குது, எங்கிட்ட புள்ள எங்களை எப்படி பார்க்கும்? வெக்கத்தோடு தான் பார்க்கும். அப்போ allah தாலா எனக்கு தரப்போகிற தீமையை நான் allah தாலாவை எப்படி நான் முகத்தை பார்ப்பேன்? அப்போ அந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றிய பயம் கேர்லெஸ்ஸால் விடுபட்டுச்சுன்னு சொன்னால் நான் வந்து அதை ஒழுங்காக செய்ய மாட்டேன். அதே மாதிரி மௌத்தை பற்றிய கேர்லெஸ், உண்மையிலே எங்களுக்கு அடிக்கடி மௌத்து நினைவு வருதுன்னு சொன்னால் என் வாழ்க்கையை நான் எவ்வளோ அழகாக வச்சுக்கொள்வேன், எப்படி நான் நன்மைகள் செய்வேன், தீமையை நான் எப்படி பயப்படுவேன், என் பிள்ளைகளுக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன், நான் எப்பயும் இந்த மௌத்துக்காக ரெடியாக இருப்பேன். மௌத்து வாரது எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்காது, நான் அதை ஹேட் பண்ண மாட்டேன். ஒரு காலமும் எனக்கு மௌத்து வரணும்னு சொல்லி பயந்தோடவும் மாட்டேன், நான் அதை வெறுக்கவும் மாட்டேன். என்று சொன்னால் நான் கேர்லெஸ் இல்லை, நான் மௌத்து எப்போ வரும் எதிர்பார்க்கிறேன். அதுதானே ஒரு முஸ்லிம்ட ஒரு முஃமின்ட அடிப்படையான விஷயம். ஸோ இந்த விஷயத்தில் கேர்லெஸ் ஆகிக்கிறதால தான் allah தாலா சொல்றான், வ இன்ன கஸீரன் மினன் நாசி அன் ஆயாத்தினா லகாஃபிலூன். மக்கள்ல நிறைய பேர் வந்து கேர்லெஸ் ஆகிக்கிறாங்க எங்கட அத்தாட்சிகளை பார்த்துட்டு. ரைட். அதே மாதிரி Al-Qur'an சொல்ற அஞ்சாவது விஷயம் இந்த கேர்லெஸை பத்தி, மனுஷனை எந்த நோக்கத்துக்கு படைச்சிக்குதோ அதை கேர்லெஸ் இல்லாமக்குது. யஅலமூன ஸாஹிரன் மினல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையோட வெளிப்படையான சில விஷயங்கள் இருக்குது. சாப்பிட்றோம், பிள்ளைகள், ஃபேமிலி, பிளட் ரிலேட்டிவ்ஸ், உம்மா வாப்பா, ஜாப், அதே மாதிரி எங்களுக்கு கிடைக்க வேண்டிய மற்ற மற்ற விஷயங்கள் உலகில் கிடைக்குது. அதை பார்த்துட்டு நாங்க என்ன செஞ்சு கொள்றோம்னு சொன்னா, வஹும் அனில் ஆஹிரத்தி காஃபிலூன், வஹும் அனில் ஆஹிரத்தி காஃபிலூன், அவங்க மறுமை விஷயத்தில் மிச்சமே கேர்லெஸ் ஆகிக்கிறாங்க. அப்படித்தானே? எங்களுக்கு வாழ்க்கை வசதி வந்தோடனே நாங்கள் நிறைய விஷயங்களை கேர்லெஸ் ஆகிக்கிறோம். உண்மையிலே இந்த மனுஷன் allah படைச்சிக்கிற நோக்கம் என்னன்னு சொன்னா, துனியா மஸ்ராத்துல் ஆஹிரா, இந்த உலகம் நாளை மறுமையில், அந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ற இடம். ஒரு ஃபார்மர் எங்களுக்கு தெரியும், மிச்சம் நாங்கள் டீப்பாக போக தேவையில்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டு நெல்லோ இல்லாட்டி வெங்காயமோ கொச்சிக்காவோ விதைச்சிட்டு அவர் ஹார்வெஸ்ட் பண்ணுற டைமில் எப்படி ஃபீல் பண்ணுவார்? அவர் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அன்றைக்கு தானே ஒரு கூலி கிடைக்கிறதுன்னு ஃபீல் பண்ணுவார். அந்த ஃபீலிங் எனக்கு இருக்கணும். நாங்கள் டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல இருக்க போகிறோம். ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் வேலை செய்யணும். அதை இந்த கேர்லெஸ் மறக்கடிக்கும். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் ஒரு முஃமினுக்கு வந்து ஜெயில். அவர் எதையும் செய்யலாம், அவர் விரும்பின எல்லாத்தையும் செய்யலாம், அவர் நினைச்ச மாதிரி நடக்கலாம். வ ஜன்னத்துல் காஃபிர், காஃபிரோட சொர்க்கம். காஃபிர் என்ன வேணாலும் செய்வார். அவருக்கு பொய் சொல்றதும் பிரச்சனை இல்லை, புறம் பேசுறதும் பிரச்சனை இல்லை, பொறாமப்படுறதும் பிரச்சனை இல்லை, அநியாயம் செய்யறதும் பிரச்சனை இல்லை, அடுத்தவனை அடிக்கிறதும் பிரச்சனை இல்லை, ஏமாத்துறதும் பிரச்சனை இல்லை, பணியை போட்டு கொல்றதும் பிரச்சனை இல்லை. ஆனா மூமின் அப்படி இருக்க மாட்டார். எனவே இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட நோக்கம் துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். அதே மாதிரி மறுமை பற்றி சிந்தனை, நாங்க இந்த உலகத்துல படைக்கப்பட்ட நோக்கம் எங்களுக்கு தெரியாது வைங்களே, அப்ப எங்களுக்கு மறுமை பற்றிய சிந்தனை, டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் பற்றிய ஒரு திங்கிங் இல்லாட்டி நல்ல ஒரு தோட்டம் எங்களுக்கு இருக்காது. அப்படி இருக்காதால எங்கள்கிட்ட தாட்ஸில், எங்கள்கிட்ட லைஃப்பில், எங்கள்கிட்ட டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய குழப்பம் தானே இருக்கு. ஏன் அதை அப்படி செய்யணும், ஏன் நான் தொழணும், இல்லாட்டி என்னத்துக்கு நான் இபாதா செய்யணும், என்னத்துக்கு அடுத்த மனுஷனை நான் பார்க்கணும், இப்படியான விஷயங்களும் குழப்பம் இருக்கு. உண்மையிலே மறுமையிட தாக்கம் உள்ளாக்கள், டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் எனக்கு எப்படி ஒரு ஃபீலிங்கை தரும்னு சொன்னா, islam சொல்லுது, தூங்கி எலும்பினத்துல இருந்து, தூங்கி எழும்பி கை கழுவுறத்துல இருந்து நீ ஒரு இடத்துல இருந்து ரூல் பண்ற வரைக்கும் islam வழிகாட்டுது. islam தூங்கி எழும்பின உடனே கையை கழுவ சொல்லுது. எப்ப சரி நான் யோசிக்குமா தெரியும். ஏண்டா எங்கட கை நைட்ல எங்க இருந்ததுன்னு தெரியா, அப்படித்தானே? சில டைம்ல கண்ணில் என்ன சரி வந்திருக்கும், இல்லாட்டி வாயில் என்ன சரி வந்திருக்கும், இல்லாட்டி எங்கட பிறப்புறுப்பு சில டைம் டச் ஆயிருக்கும். இப்போ islam ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்ற விஷயம் இந்த நாடு சொல்லிக் கொடுக்குது. நீங்க வெளியே போயிட்டு வந்தா ஒன்று அதை வாஷ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வாங்க. islam அதுதான் சொல்லுது, தூங்கி எழும்பினோன்னு ஃபர்ஸ்ட்டுக்கு கூட கை ரெண்டையும் கழுவுங்க, அதுக்கு போகிற மற்ற வேலையெல்லாம் செய்யுங்க. ரைட்? அதுல இருந்து ரூல் பண்ற வரைக்கும், அத்தாரிட்டியை நீங்க அடுத்தாக்களுக்கு கொடுக்குற வரைக்கும் islam கைட் பண்ணுது. இது மர்ம சிந்தனை உள்ளாக்களால மட்டும்தானே இருக்கும்.
இந்த உலகத்துல மேலோட்டமா பார்த்துட்டு உலகத்துல விஷயத்தை பார்த்துட்டு வாழ்றாக்களால அது ஏலம். அதே மாதிரி மர்ம சிந்தனை உள்ளாளுக்குத்தான் ஒரு சின்ன நன்மை செஞ்சா அதுக்குரிய நன்மை 10 மடங்கு கிடைக்கும். நன்மை செய்யறதுக்கு யோசிக்கவே அல்லா தாலா ஒரு நன்மையை தந்துடுறான். ஒரு தீமை செஞ்சா ஒரு பாவம், அது எவ்வளவு பெரிய பாவம், நாளைக்கு மறுமைக்காக எனக்கு பிரச்சனையா இருக்குது, ரைட்? அப்ப நன்மையை தூண்டி நன்மை செய்யறதுக்கு islam வந்து என்கரேஜ் பண்ணுது, தீமை செய்யறதுக்கு வானாம்னு சொல்லு. ஸோ இது மறுமையை யோசிக்கிற ஆள ஒரு ஆளத்தை ஏழு, கேர்லெஸ் ஆகிக்கிற ஆள் அது ஏழா. அதே மாதிரி வாழ்க்கையோட எல்லா சைட்லையும் islam இருக்கும். இந்த கேர்லெஸ் இல்லாட்டி மறுமையை பற்றி நாங்கள் யோசிச்சோம்னு சொன்னால் எல்லா சைட்லையும் islam. அதே மாதிரி allah தாலாவுக்காக வாழ்றது, அவனுக்காக சாகிறது, அவன்ட மார்க்கத்தை இந்த பூமியில வைக்கிறதுல உள்ள சந்தோஷம், சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதே மாதிரி என்ன சொல்றது, அமைதி, இதெல்லாம் இந்த கேர்லெஸ்லேருந்து நாங்கள் வெளியே வந்தால் தான் ஏழும். இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் பெருசாக தலைக்குள்ள போட்டால் அது செய்யலாது. அதே மாதிரி islam சொல்கிற அடுத்த விஷயம், கேர்லெஸ் ஐக்கிறாக்கள் இருக்கிறாங்களே அவங்க வந்து கால்நடைகள் நாங்கள் சொல்லுவோம், இந்த ஆடு மாடு ஒட்டகம் குதிரை இவங்களை விட மோசமானாக்கள். எப்படி? வலக்கத் தரஅனா லிஜஹன்னம கஸீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். நாங்கள் போன செஷனில் பார்த்தோம். இந்த உலகத்தில் மனுஷர்ல கொஞ்சம் குரூப்பையும் ஜின்ல கொஞ்சம் குரூப்பையும் allah தஆலா நரகத்துக்கிட்ட சொல்லியே படைச்சு வச்சுக்கிறான். அவங்கள படைச்சதே நரகத்துக்கு தான், அவங்கள வேற என்னத்துக்கும் படைக்கல, வேற ஒன்றுக்குமே படைக்கல. லஹும் குலூபுல் லா யஃப்கஹூன பிஹா, அவங்களுக்கு ஹார்ட் இருக்குது, அவங்களுக்கு இதயங்கள் இருக்குது, அதால நல்ல விஷயத்தை அவங்க விலகி கொள்ளவும் மாட்டாங்க, படிக்கவும் மாட்டாங்க, அதை உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளவும் மாட்டாங்க. வலஹும் அயுன் லா யுப்சிரூன பிஹா, அவங்களுக்கு கண் இருக்குது, நல்ல விஷயங்களை பார்க்க மாட்டாங்க, நல்ல விஷயங்களை பார்த்து அதால வார பிரயோசனத்தை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. வலஹும் ஆதானுல் லா யஸ்மஊன பிஹா, அவங்களுக்கு காதுகள் இருக்குது, நல்ல விஷயங்களை கேட்கவே மாட்டாங்க. குர்ஆனை பற்றி சொன்னாலோ, ஹதீஸை பற்றி சொன்னாலோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபியூச்சரை பற்றி சொன்னாலோ, islam த்தை பற்றி சொன்னாலோ, allah தஆலாவுடைய ஆயாக்களை பற்றி சொன்னாலோ அவங்க கேட்க ரெடி இல்லை. உலாஇக கல் அன்ஆம், அவங்க இதை நான் சொன்ன இந்த கால்நடைகள் ஆடு மாடு ஒட்டகத்தை விட மோசம், இந்த ஒட்டகங்களை போன்றாக்கள் allah தஆலா சொல்லிட்டு சொல்றான், இல்லை இல்லை இல்லை, பல் ஹும் அதல், அதை விட மோசமானாக்கள். காரணம் என்னடா, உலாஇக ஹுமுல் காஃபிலூன், அவங்க தான் கேர்லெஸ் ஆயிருந்தாங்க. இப்ப கேர்லெஸ்ஸால நல்ல விஷயங்களை நான் ஹார்ட்டுக்கு போறல, கேர்லெஸ்ஸால நல்ல விஷயங்களை நான் பார்க்கறல்ல, கேர்லெஸ்ஸால நல்ல விஷயங்களை நான் கேட்கறல்ல.
ஸோ இப்படியான மோசமான இடத்துக்கு தான் நாங்கள் வருவோம். அவங்க தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி allah தாலா பற்றி அறிய ரெடி இல்லை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி ரெடி படிக்க ரெடி இல்லை, islam த்தை பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்கு ரெடி இல்லை, நன்மையான விடயங்களை பார்க்கிறது, கேட்கிறது, விளங்குறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதே நேரம் ஒரு பாவம் ஒன்று செய்கிறது, வழிகேடுன்னு சொன்னா மோசமான ஒரு விஷயத்தை தேடி தேடி போறது, குறுக்கு புத்தி, அப்படியான விஷயங்களை சாதிக்கிறது, குழப்பம் செய்யறதுல சரியான இன்ட்ரெஸ்டிங். இவங்க தான் உலாயிக ஹுமுல் காஃபிலூன், மிச்சமே கேர்லெஸ்ஸாக. அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கி எங்கள் சமூகத்தில் பார்க்கோம், கோல் ஒரு விஷயத்தை நம்பி ஒரு ஆள்கிட்ட செல்லல, நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னே எங்களோட விஷயம் வெளியே போயிட்டு. அதே மாதிரி இல்லாத விஷயத்தை வைத்து சொல்றேன். ஒரு ஆள் ஒரு விஷயத்தை சொல்லிப்பாரு, அதை பத்தாக்கி சொல்றேன், இல்லாட்டி அந்த விஷயம் அவர்கிட்ட இருக்காது, அதான் சொல்றேன். அதே மாதிரி புறம் பேக்பைட்டிங், எங்கிட்ட இன்றைக்கு இந்த உலகத்தில் குறை இல்லாதாக்கள் யாரு இருந்தாலும் நான் கேர் பண்றதில்ல, எங்கிட்ட குறையை மறைக்கிறதுக்காக வேண்டி வைத்து புறம் சொல்றேன். உண்மையிலே இந்த பேக்பைட்டிங் ரியல் ஃபேஸ் என்ன தெரியுமா? இன்றைக்கு ஒரு ஆள் எனக்கிட்ட ஒரு ஆளை பற்றி வந்து செல்றாருன்னு சொன்னா அவருக்கு ஏழும் என்னைய பற்றி இன்னொரு ஆள்கிட்ட போய்த்து செல்றது. அதை நாங்கள் விளைக்கணும். ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் கேட்டை போட்டோம்னு சொன்னால் இந்த விஷயம் நடக்காது. ஸோ இன்றைக்கு இந்த இடத்துல ஒரு ஆள்னு சொன்னா நாளைக்கு அந்த இடத்துல நாங்கள், ரைட்? அதே மாதிரி பிழையான மெசேஜ், ரோங்கான மெசேஜை கொண்டு போகிறதுல நாங்கள் பொறுப்போடு நடந்து கொள்றோம். இது வந்து கேர்லெஸ் உள்ளால் மட்டும்தானே இல்லை. அதே மாதிரி islam த்தை படிக்கிறதுல, அதை அடுத்தாக்களுக்கு கன்வே பண்ணுறதுல, அதை டீச் பண்ணுறதுல கேர்லெஸ்ஸாக இருப்பார் யார்? கேர்லெஸ் உள்ள ஒரு மனுஷன்.
أشهد أن محمدا رسول الله.